ஹலோ வீவர்ஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிருஷ்ண ஜெயந்தியானது எப்போது வரப்போகிறது, அன்றைய தினத்தில் விரதம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணரே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. கிருஷ்ணரின் ஆசையால நீங்க நினைச்சது நடக்கக்கூடும். மேலும் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று தான் கிருஷ்ண ஜெயந்தி விரதத்தை நம்ம சிறப்பாக அனுஷ்டித்து வரப்போகிறோம். இந்து மதத்துடைய மிக முக்கியமான பண்டிகைகள்ல ஒன்றுதான் கிருஷ்ணருடைய பிறப்பை கொண்டாடக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தியாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது மகாவிஷ்ணு எடுத்த ஒன்பதாவது அவதாரம் தான் இந்த கிருஷ்ணர் அவதாரம். தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் ரிஷப லக்னமும் சேர்ந்து வரக்கூடிய நன்னாள் தான் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லி சிறப்பாக வழிபாடு செய்து கொண்டு இருக்கின்றோம். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே பகவான் கிருஷ்ணர் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தியானது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்று வரப்போகிறது. அன்றைய தினம் காலையிலேயே சரியாக ஒன்பது பதிமூன்று மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலையில, அதாவது அடுத்த நாள் காலையில ஏழு முப்பது வரைக்கும் இந்த ஒரு அஷ்டமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. இதே சமயம்தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி இரவு சரியாக ஒன்பது நாற்பத்தி ஒரு மணிக்கே ரோகிணி நட்சத்திரமும் துவங்குகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி நாலு மணி வரைக்கும் இந்த ஒரு ரோகிணி நட்சத்திரமானது அமையப்போகிறது. இருந்தாலுமே அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இரவு நேரமே கிருஷ்ணர் அவதரித்த நாளாக கருதப்படுவதால ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மாலையில இருந்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை நாம தாராளமாக செய்துட்டு வரலாங்க. ஸோ மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக இந்த ஒரு வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டுட்டு வரலாங்க. அன்றைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய சிலை ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்து கொள்ளுங்கள். பிறகு கிருஷ்ணருக்கு ரொம்பவே உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாளைய தினத்தில் பசு நெய்யை வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீடுகளில் வைத்து பிரசாதமாக நீங்கள் அந்த கடவுளுக்கு வைத்துட்டு வரலாம். அதே போல நெய்யை கொண்டு ஏதாவது இனிப்பு பலகாரத்தையும் செய்து அதையும் நீங்கள் பிரசாதமாக அந்த கிருஷ்ணருக்கு படைத்து வழிபாடுகளை செய்து கொள்ளலாங்க. மேலும் கிருஷ்ண ஜெயந்திக்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டுங்க. அதாவது முந்தைய நாளே ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும். பண்டிகைக்கு ஒரு நாள் முன்னதாகவே உங்களுடைய உணவுல சரியான ஊட்டச்சத்துக்களை சேர்த்து கொள்வது மிக மிக முக்கியமானதாக இருக்க கொடுங்க. அப்போதுதான் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களால் முழுமையாக விரதத்தை அனுஷ்டித்து வர முடியுங்க.
இது உங்களை நீரோற்றமாகவும் ஊட்டச்சத்துக்களால் பலப்படுத்தி வைத்திருப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்போதுன்னு கிடையாதுங்க, எப்போது எந்த கடவுளுக்கு நீங்கள் விரதம் அனுஷ்டிப்பவர்களாக இருந்தாலும் சரிங்க, முதல் நாள் பார்த்தீங்கன்னா நல்ல சத்தான உணவுகளாக நீங்கள் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளாக எடுத்துக்கொள்ளணுங்க. அப்போது தான் அடுத்த நாள் நீங்கள் விரதம் இருப்பதற்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது ஒத்துழைக்கக்கூடிய வகையிலையும் இருக்க கொடுங்க. இப்படி செய்வதனால் உங்களுக்கு மயக்கம், சோர்வு ஏற்படாமல் ஆரோக்கியமாகவும் புத்துணர்வுடனும் இருப்பீர்கள் என்று சொல்லலாங்க. அதன் பிறகு விரதம் இருக்கக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்று அதிகமாக தண்ணீர் குடித்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களே ஹைட்ரேஷனோட வச்சுக்க முடியுங்க. நாள் முழுவதுமே நீரேற்றமாக இருப்பது மிக மிக முக்கியமானதாக இருக்க கொடுங்க. திட உணவுகள் சாப்பிடாமல் இருப்பது சரிங்க, ஆனால் அதற்கு பதிலாக நிறைய தண்ணீரை அன்றைய தினத்தில் குடித்து கொள்வது மிக மிக அவசியமானதாக இருக்க கொடுங்க. இது உங்களை சோர்வடையாமல் அதே நேரம் பார்த்தீங்கன்னா அசிடிட்டி, வீக்கம், மலச்சிக்கல் போன்ற அசௌகரியங்களையும் தடுப்பதற்கு ரொம்பவே இந்த நீர் சத்தானது உதவியாக இருக்குங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, தண்ணியை நீங்கள் அன்றைய தினத்தில் அதிகமாக குடிங்க, அவ்வளோதாங்க. மேலும் உங்களுடைய உடலையும் மனதையும் குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க வேண்டும் என்பதே இதனுடைய அர்த்தமாகவும் இருக்குங்க. பல கோட்பாடுகளின்படி வெங்காயம் மற்றும் பூண்டு இயற்கையில் தாம்சிக் மற்றும் உடலில் சரீர சக்தியை உள்ளடக்கியது, வெப்பத்தை உருவாக்குகிறது. அதனால தான் முந்தின நாள் மற்றும் அடுத்த நாள் இந்த உணவுப் பொருட்களை தவிர்ப்பது கொஞ்சம் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்துடன் மசாலா கலந்த உணவுகளை பார்த்திங்கன்னா அதிகமாக உணவில் சேர்த்திக்க வேண்டாங்க. ஒவ்வொரு மசாலாவுமே நம்முடைய உடலில் பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்தி ஊட்டச்சத்துக்களுடன் வருகிறது. சில மசாலா பொருட்கள் உடலில் வெப்பத்தை தூண்டினாலுமே சில நன்மை குளிர்ச்சியாகவும் வைத்து இருக்குங்க. வீக்கம் மற்றும் அசௌகரியத்தின் அபாயங்களை தடுக்கக்கூடிய குளிர்ச்சியான மசாக்கா மசாலாக்களான கருப்பு மிளகு மற்றும் ஜீரகம் போன்ற மசாலா பொருட்கள் தங்களுடைய விரத உணவுகளில் நீங்கள் தாராளமாக சேர்த்து கொள்ளலாம். ஆனால் தேவையே இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில மசாலா ஐட்டம், அதாவது ரொம்ப காரத்தோடு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியான மசாலா ஐட்டங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பக்தர்கள் நள்ளிரவு வரை விழித்திருந்து கிருஷ்ணருடைய பிறப்பை கொண்டாடுவார்கள். அதனால தான் உடலில் எந்தவித அசௌகரியமும் ஏற்படாமல் இருக்க அதை லேசாக வைக்க அறிவுறுத்தப்படுகிறது. அதற்கு லேசான உணவை உண்பதும் நீண்ட நேரம் விழித்திருக்க உதவியாக இருக்குங்க. ஆனாலுமே அதற்கு பதிலாக அதிகமான காஃபி இல்லைன்னா டீயை அருந்துவது நல்லது கிடையாதுங்க. காஃபி டீயை அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதுலேயுமே உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் சில சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் விரதம் இருப்பதை தவிர்த்து கொண்டு நீங்கள் வெறும் இந்த பூஜையில் மட்டும் கலந்துக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு முழுக்க முழுக்க நன்மைகளை பெற்றுத்தருங்க.
ஸோ யாரெல்லாம் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூஜைகளை அனுஷ்டித்து வரப்போகிறீர்கள், அதே போல் உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணருடைய வேடமிட்டு வழிபாடு செய்ய போறீங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் எப்போதெல்லாம் உலகத்துல அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் பகவான் அவதரிக்கிறார். அதன்படி அதர்மத்தை அழிக்க பகவான் பூலோகத்துல பிறந்த நாளே இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று ரோகிணி நட்சத்திரத்துல நள்ளிரவுல சிறைக்குள்ள வசுதேவர் தேவகிக்கு மகனாக ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்து இருந்திருப்பாரு. பிறந்தபோது சங்கு, சக்கரம், தாமரை, கதாயுதம் ஏந்திய கைகளுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் காட்சியளித்தார். பெற்றோரின் வேண்டுகோளுக்கு இணங்க சாதாரண குழந்தையாக வடிவானார். மூணு வயது வரைக்கும் கோகுலத்திலும், மூணு முதல் ஆறு வயது வரைக்கும் பிருந்தாவனத்திலையும், ஏழு வயதுல கோபியர் கூட்டத்திலும், எட்டு வயது முதல் பத்து வயது வரைக்கும் மதுராவிலும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய இளம் வயதானது இருந்ததுங்க. தன்னை வதம் செய்யவே கண்ணன் பிறந்திருக்கிறான் என்று எண்ணினான் கம்சன். அதனால அவனை அழிக்க பல அரக்கர்களை அனுப்பினான். முதலில் வந்தவள் பூதனை என்ற அரக்கி. அவள் பால் தருவது போல நடித்தாள். ஆனால் கண்ணனோ அவளிடம் பாலை குடிப்பது போல குடித்து அவளை கொன்று விட்டார். அரக்கியை தொடர்ந்து அரக்கர்கள் பல்வேறு உருவங்கள்ல வந்தார்கள். பராசுரன் கொக்காகவும், தேனுகாசுரன் கழுதையாகவும், பிரலம்பதன் சிறுவனாகவும், அரிஷ்டன் காளையாகவும், கேசி குதிரையாகவும் உருவம் எடுத்து கண்ணனை கொல்ல முயன்றார்கள். ஆனால் ஐந்து வயதில் இருந்த கண்ணன் அவர்களை எல்லாம் துவம்சம் செய்து கொன்றார். இதுபோன்று கண்ணனுக்கு தொடர்ந்து இடையூறுகள் வந்தாலுமே அவரது வளர்ப்பு பெற்றோரான நந்தகோபனும் யசோதையும் மற்றும் கோகுலவாசிகளும் பிருந்தாவனத்திற்கு இடம்பெயர்ந்தனர். அங்கும் காளிங்க மடுவில் காளிங்கன் என்ற அசுரன் இருந்து கொண்டு அட்டகாசம் செய்து வந்தான். கண்ணன் அவன் மீது ஏறி நின்று நர்த்தனமாடி அவனை அடக்கினார். இந்திரனது சூழ்ச்சியினால் பெய்த அடைமழையில இருந்து கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து பசுக்களையும் அங்கு இருந்த மக்களையும் காப்பாற்றினார். கண்ணன் பிறந்தது விரஜபூமி என்ற வடமதுரா, வளர்ந்தது கோகுலம். வடமதுரா முக்தி அளிக்கக்கூடிய ஏழு நகரங்களுள் ஒன்றாகவும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் கண்ணன் என்றால் ராதை, ருக்மணி, பாமா இவர்கள்தான் நினைவுக்கு வருவார்கள். ஆனால் கண்ணனுக்கு எட்டு மனைவிகள் இருக்காங்க. ருக்மணி, சத்யபாமா, காளிந்தி, ஜாம்பவதி, விக்ரவிந்தை, சத்யவதி, பத்திரை, லட்சுமணை இப்படி எட்டு பேர் பட்ட மகரிஷிகள். ஒவ்வொரு மனைவிக்கும் தலா பத்து குழந்தைகள் பிறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. கிருஷ்ணருடைய பிள்ளைகள்ல மிகவுமே புகழ்பெற்றவர்கள் பதினெட்டு பேர் தாங்க. அவர்கள் தான் பிரத்யும்னன், அனுருத்தன், தீப்திமான், பானுசாம்பன், மது, சித்ரபானு, விருகன், அருணன், புஷ்கரணன், வேதபாசு, ஸ்ருததேவன், சுருந்தனன், சித்திரபாகு, விருபன், கம்சன் கண்ணனை அழிக்க பல அசுரர்களை அனுப்பினான். ஆனாலுமே அவர்கள் அத்தனை பேரையுமே பார்த்தீங்கன்னா கண்ணன் கொன்று குவித்தார். அதனால கோபம் கொண்ட கம்சன், நான் தனுர் யாகம் செய்ய போகிறேன், அதற்கு வேண்டிய பொருட்களுடன் நந்திய கோபரை குடும்பத்துடன் இங்கு வர சொல்லுங்கள் என்று அமைச்சரை அக்ரூபரிடம் கூறினார். அமைச்சரும் அங்கு வந்தார். பலராமனும் கண்ணனும் கம்சனின் யாகசாலைக்கு சென்றார். வழியில குவளைய பீடம் என்னும் யானைக்கு மதம் பிடித்தது. அது துதிக்கையால் இரும்பு உலக்கையை தூக்கி கண்ணனையும் பலராமனையும் தாக்க முயன்றது. அப்போது யானையின் தந்தத்தை ஒடித்து யானையையும் பாகனையும் கொன்றார் கண்ணன். இப்படி அந்த உலகத்துல நடந்த பல அதர்மங்களை அழித்து தர்மத்தை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் நிலைநாட்டி இருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. Thank you.